வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு 3.25 ஏக்கரு ஒரு சூப்பரான விவசாய நிலம், நல்ல செழிப்பான ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்கு. சுற்றிலுமே ஃபுல்லாக விவசாய நிலங்கள் தான். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ரூம் செட்டு, கிணறு ஃப்ரீ சர்வீஸோட சுத்தமான செம்மண் பூமி. என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். தார் ரோட்டிலேருந்து ஒரு 100 அடி தூரம் மண் ரோடு பாதை. பாதை எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. மண் பாருங்கள், நல்லா சுத்தமான செம்மண். என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா கரும்பு இருக்குது. இந்த இடத்துலையுமே ஒரு 1.5 ஏக்கர் கரும்பு போட்டிருக்காங்க. கொஞ்சம் தென்னை மரங்களும் இருக்குது. நல்ல வெஸ்டர்ன் காட்ஸ் பக்கம், நல்ல ஒரு செழிப்பான ஏரியா. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறது கூட சூப்பரான இடம். பண்ணைகள் அமைக்கிறதுக்கு அருமையான இடம். செட்டு எல்லாமே இருக்குது. வீடு செட்டு எல்லாமே இருக்குது. இடம் ஃபுல்லாமே பைப் லைன் இருக்குது. நல்ல செம்மண் பூமி. சுற்றிலுமே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. 3 ஏக்கரு 16 சென்ட் வரும். நல்ல ஒரு தோப்பாக்கிறதுக்கு சூப்பரான இடம். பக்கத்தில் வரங்க, இது கரும்பு போட்டிருக்காங்க. ஒரு 1.5 ஏக்கரில் இப்போ கரும்பு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல செழிப்பான ஏரியா. பக்கத்துலேயே பெரிய குளம் இருக்குது. நம்ம தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தென்காசி டு மதுரை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டர் வந்தால் போதும், இந்த இடத்துக்கு வந்துடலாம். இல்லை ரோட்டிலேருந்து பக்கத்துலேயே நல்ல பாதை வசதியோட ஒரு அருமையான இடம். கிணறு தண்ணி வற்றாது. கிணறு நல்லா கண்ணாடியாக இருக்கும் தண்ணி. ஒரு சூப்பரான இடம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா கேட்காங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். கிணறு ரூமு எல்லாமே இருக்குது. 3.25 ஏக்கரு செம்மண் பூமி. தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடம் நல்லா சமுக்கமாக இருக்குது. ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல ரேட்டுக்கு பேசி ஃபைனல் பண்ணலாம். நன்றி.